Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish kitchen இன்னைக்கு கோவக்காயை வச்சு ஒரு பஜ்ஜி எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: கால் கிலோ கோவக்காய் வாங்கி கழுவிட்டு தோலை சூ சீவிட்டு வட்ட வட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நூறு கிராம் கடலை மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, பஜ்ஜிக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ மிளகாய்த்தூள். மாவெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பச்சை மாவு பதத்தில் கரைச்சி வச்சுக்கணும். கோவக்காயை நீள வாக்குலேயும் கட் பண்ணலாம், ரவுண்டாகவும் கட் பண்ணலாம். நமக்கு எப்படி தேவையோ அப்படி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க கோவக்காவை பஜ்ஜி மாவில் முக்கி எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெயில் போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் வந்த உடனே பஜ்ஜி வித்தியாசமான கோவக்காய் பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.